நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கருணை கிழங்குல ஒரு மசியல் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சத்தான கிரேவின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரேரானதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதம், அதுக்கப்புறம் திணை வரகு எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் பொட்டாசியம், விட்டமின் சி, ஏ எல்லாமே இருக்குது. ஃபைபர் அதிகமாக இருக்குது. ஒரு பத்து கருணைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக சாஃப்டாக வெந்துடும். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் கூட வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இதுக்கப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சேனக்கிழங்கு மாதிரி இல்லாமல் சீக்கிரமாகவே வெந்துடும். எப்பவுமே பிடிக்கரணை வாங்கினீங்க அப்படின்னா உடனே செய்ய வேணாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத ஒரு வாரம் வச்சுட்டு செஞ்சீங்க அப்படின்னா அது பழசாயிடும். அப்படி ஆகும்போது நமக்கு இதை சாப்பிடும்போது தொண்டையில் ஒரு அரிப்பு மாதிரி வரும், இரிட்டேஷன் வரும், அதெல்லாம் போயிடும். இப்போ வறுத்தரைக்கிறதுக்கு வெந்தயம், கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து ஃப்ளேவரை கொடுக்கக்கூடியது. இன்கேஸ் இது எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் வெந்தய பொடி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். அந்த வெந்தயம் வெடிக்கணும், லைட்டாக ப்ரௌன் ஆகணும். இல்லை அப்படின்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போது நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. புளி ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்படி வைக்கும்போது அந்த புளியோட எல்லா சதைகளுமே நல்லா வந்துடும். நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஒரு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நீங்கள் வறுத்தெடுத்தால் தான் இது கிட்டத்தட்ட மூணு நாள் வச்சுருக்கும் போது கெட்டு போகாது. இப்போ கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து பெரிய வெங்காயம் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. நீங்கள் கருணக்கிழங்குல போடும்போது சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா வேணால் கொஞ்சம் மட்டும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இந்த வெங்காயமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா லைட் ப்ரௌனாக வரணும். இதுக்கப்புறம் நம்ம வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு, மூணு, நாலு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் தக்காளி போடலை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தக்காளி நீங்கள் போட்டுக்கலாம் மசியல்ல. இதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த பொடியை போட்டுக்கலாம். அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதில் வந்து என்னென்னா இந்த பொடி ஃபஸ்ட்டும் போடலாம், இல்லைன்னா கடைசியில் கூட நீங்கள் போடலாம். இதுக்கப்புறமா வேக வச்ச கருணைக்கிழங்கு இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. ஒரு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா மசிச்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட இதுலேயே நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். இதுலேயே நீங்கள் வந்து பொரியல் கூட பண்ணலாம். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நீங்கள் தேங்காய் போட்டிங்கன்னா நமக்கு பொரியல் ஆகிடும், பொடி மாசு ஆகிடும். இப்போது புளிக்கரைசல் இதை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் நார்மல் மிள மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், அவ்வளோதான்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கருணைக்கிழங்கு அப்படிங்கிறது மேக்ஸிமம் யாருக்குமே கிடைக்கிறது கிடையாது. கிடைக்கும்போது நீங்கள் பண்ணி பாருங்கள். தேவையான அளவு திரும்ப தண்ணி, உப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுருங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த புளி தண்ணியில் நம்ம வேக வைக்கும்போது நான் சொன்ன மாதிரி அந்த த்ரோட்டில் இரிட்டேஷன் வராது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்ததுன்னா நீங்கள் இப்படி வச்சு பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சு மசிச்சுட்டு திரும்ப வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். ஸோ எனக்கு வந்து நான் முன்னாடியே செஞ்சதுனால நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டே மசிச்சு விட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது மசியல் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் திக்காக தான் வேணும். இந்த ஸ்டேஜில் நல்லா சுடுதண்ணி ஊற்றிட்டு திரும்ப வந்து நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். ஸோ அப்படி வேக வைக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக மாறிடும். இது நல்லா இது நல்லா வெந்ததுனாவே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் வச்சுருக்கும்போது நமக்கு கெட்டு போகாது. பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொத்தமல்லி தழைலாம் போடணும்னு அவசியம் இல்லை, தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லை. அப்படியே ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ஈரப்பதம் ஓரளவுக்கு போகும். ஸோ இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அரிசி மட்டும் இல்லாமல் திணைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து லோ கலோரி தான் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ், யூனிக்கான ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதை வந்து நான் கருணைக்கிழங்குல பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதே மெத்தடில் சேனைக்கிழங்குல பண்ணலாம். அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.